அமெரிக்காவோட அதிபர் தேர்தலில் போட்டியிடுறதுல இருந்து விலக போறதா ஜோ பைடன் அறிவிச்சிட்டாரு. இந்த ஒரு அறிவிப்புனால அடுத்தது யார் அதிபர் தேர்தலில் போட்டியிட போறா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எழுந்தது. இதுக்கு பதிலளிக்கிற விதமா தான் ஜோ பைடன் அவர்களுமே கமலா ஹாரிஸோட பெயரை பரிந்துரைச்சிருக்காங்க. இதன் மூலமா இப்போ துணை அதிபரா இருக்கிற kamala harris வரக்கூடிய அதிபர் தேர்தலில் போட்டியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வர நவம்பர் மாதம் அங்க அதிபருக்கான தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தல்ல குடியரசு கட்சியின் சார்பா ஜோ பைடன் அவர்களும் அதே மாதிரி ரிபப்ளிக் கட்சியின் சார்பா டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் வந்து போட்டியிடுவாங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரங்களும் ரொம்ப விறுவிறுப்பா நடந்துட்டு இருந்தது. அமெரிக்காவோட வழக்கத்தின்படி ரெண்டு அதிபர் வேட்பாளர்களுமே பொதுவெளியில விவாதம் மேற்கொள்றது அப்படிங்கிறது அங்க நடக்கும். சோ இந்த மாதிரியான விவாதங்கள்லயா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா தேர்தல் பரப்புரையிலயா இருக்கட்டும், ஜோ பைடன் அவர்கள் சரியா வந்து பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வர ஆரம்பிச்சது. இது பொதுமக்கள் கிட்ட இருந்து மட்டும் இல்லாம அவங்க கட்சிக்குள்ளேயும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்தது. இதை தொடர்ந்து தான் ஜோ பைடன் சமீபத்துல இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வரக்கூடிய அதிபர் தேர்தலில் போட்டியிடுறதுல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் தனக்கு ஆதரவு தந்த அமெரிக்க மக்களுக்கு நன்றியும் தெரிவிச்சுட்டு, நான் அதிபரா செயல்படும் போது துணை அதிபரா இருந்து kamala harris நிறைய உதவி பண்ணியிருக்காங்க, அவங்க நல்லா செயல்படவும் செய்வாங்க, அதனால இந்த அதிபர் வேட்பாளரா அவங்க இருந்தாங்க அப்படின்னா அது குடியரசு கட்சிக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி சிறப்பானதா அமையும் அப்படிங்கிற மாதிரி கமலா ஹாரிஸோட பெயரையும் பரிந்துரைச்சிருக்காங்க. ஆனா ஜோ பைடன் அவர்கள் மட்டும் பரிந்துரைச்சா போதாது, அவங்க இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் கட்சி சார்பில் அந்த முடிவை எடுக்கணும். சோ டெமோக்ராட்டிக் கட்சியை பொறுத்த வரைக்கும் வர ஆகஸ்ட் 19ஆம் தேதி அவங்களோட கட்சி கூட்டம் நடக்க இருக்கு. அந்த கூட்டத்துல டிஸ்கஸ் பண்ணி அவங்க கமலா ஹாரிஸை அதிகாரப்பூர்வமான டெமோக்ராட்டிக் கட்சியோட அதிபர் வேட்பாளரா அனௌன்ஸ் பண்ணுவாங்களா, இல்ல அந்த கூட்டத்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணி அவங்களோட தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சிருவாங்களா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்பு வெளியானதுல இருந்து kamala harris தான் அடுத்த அதிபர் வேட்பாளரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு எல்லா ஊடகங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை kamala harris அதிபர் வேட்பாளரா தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க வெற்றியும் பெற்றாங்க அப்படின்னா kamala harris தான் அமெரிக்காவில முதல் கருப்பின பெண் அதிபரா இருப்பாங்க. சோ இந்த ஒரு பெருமையும் கமலா ஹாரிஸ்க்கு தான் சேரும். kamala harris ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண் அப்படிங்கிறதுனால இந்தியர்களும் கூட இந்த தேர்தலை ரொம்ப கவனமா கவனிச்சிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா kamala harris என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த ஜோ பைடனுக்கு ரொம்ப நன்றி, இந்த ஒரு தேர்தலில் நான் வெற்றி பெறறதுக்கு என்னோட முழு உழைப்பையும் கொடுத்து நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கட்சியையும் தேசத்தையும் ஒருங்கிணைச்சு ட்ரம்ப்பை வீழ்த்துறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சு இந்த தேர்தலில் நான் வெற்றி பெறுவேன், அதுதான் என்னோட முழு நோக்கம் அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துக்கு ட்ரம்ப் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜோ பைடன் அதிபரா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு நபர், அவர் போட்டியிட்டு இருந்தாலும் எப்படியும் தோர்த்து தான் போயிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம புதுசா கமலா ஹாரிஸை வந்து அதிபர் வேட்பாளரா நிறுத்துறதுக்கான பேச்சுகள் நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை kamala harris தான் அதிபர் வேட்பாளரா வந்தாங்க அப்படின்னா அவங்கள வீழ்த்துறது ரொம்ப சுலபம் அப்படின்னு ட்ரம்ப் தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. எது எப்படி இருந்தாலும் kamala harris இன்னும் அதிகாரப்பூர்வமான வேட்பாளரா தேர்ந்தெடுக்கப்படல, ஆனா அவங்க தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு எல்லாராலும் பரவலா பேசப்படுது. ஒருவேளை kamala harris போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண் அமெரிக்கால அதிபரா இருக்கிறது இது முதல் முறையா இருக்கும்.